ஆகலை. அப்புறம் இப்போ உள்ள ஃப்ரெஷர் பசங்க இருப்பாங்க இல்லையா, ஒரு 22லேருந்து 28 30 வயசுக்குள்ள நிறைய பசங்க.
தேவேந்திர மடாலயம் அடியனுடைய ஃபோன் நம்பர் எழுதிக்கங்க. கோயம்புத்தூரில் நீங்கள் எந்த ஹெல்ப் வேணாலும் நம்மளால் முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நிறைய பேசலாம், ஆனால் ஃபோன் நம்பர் மட்டும் எழுதிக்கங்களேன். 93630.
உறவுகளுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் காமராஜ். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் அத்தானி தாலுக் அத்தானி போஸ்ட்டு. நானும் இந்த சமுதாயத்துக்காக 30 ஆண்டு காலமாக நான் சமூக பணி, நம்ம தேவேந்திர வேளாளர் சமுதாயத்துக்காக நான் அல்லும் பகலும் எல்லா மாவட்டங்களுக்கும் சென்று கொண்டிருக்கின்றேன். 30 ஆண்டு பணி செய்து கொண்டிருக்கின்றேன். அதுபோக 15 ஆண்டுகள் 3 பீரியடு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து பிற சமுதாயத்துக்காகவும் நாங்கள் மற்ற சமுதாயத்துக்காகவும் பாடுபட்டிருக்கின்றோம். நமது சமுதாயத்துக்கும் பாடுபட்டிருக்கின்றோம். பிற அனைத்து சமுதாயத்திற்கும் ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் வட்டம் குப்பாண்டபாளையம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து ஜனாதிபதி விருதையும் பெற்று இந்த சமுதாய மக்களுக்காக நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அதுபோக நாம் அனைவரும் முதலில் பட்டியல் வெளியேற்றத்துக்காக போராட வேண்டும். பட்டியல் வெளியேற்றம் ஒன்று தான். சரிங்க ஐயா, நீங்கள் ஈரோட்டில் ஜவுளி தொழில் யாராச்சும் செய்கிறீங்களா இருந்தால் நீங்கள் உடனே ஈரோடு வாங்க. எந்த மாவட்டத்திலிருந்து வந்தாலுமே நான் உடனடியாக ஈரோட்டுக்கு மார்க்கெட்டுக்கு வந்து உங்களுக்கு ஜவுளி துணி எல்லாம் அனைத்தும் ஈரோட்டில் தான் மிக கம்மியான குறைவான விலையில் கிடைக்கிறது என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். எந்த மாவட்டத்திலிருந்து வந்தாலும் என்னை போன் அழைத்தால் நான் ஈரோடு வந்து விடுவேன். உங்களுக்கு ஜவுளித்துறையை எடுத்து நான் கொடுத்து அனுப்புகின்றேன். நீங்கள் இந்த எல்லா மாவட்டத்திலிருந்து ஜவுளி வியாபாரம் பண்ணுகின்ற நான் உங்களை அனைத்து மாவட்டத்துக்காரையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
நம்பர் சொல்லுங்கள்.
என்னுடைய நம்பர் 770 88 93 859.
மீண்டும் சொல்லுங்கள்.
770 88 93 859.
பிப்ரவரி மாதம் மருதம் வர்த்தக மையம் தேவேந்திர குல வேளாளருக்காகவே இந்த மையத்தை ரிஜிஸ்டர் செய்து பிப்ரவரி மாத இறுதிக்குள் நானும் காங்கேயம்பாளையம் ஈரோடு காங்கேயம்பாளையத்தைச் சேர்ந்த கந்தசாமி ஐயா அவர்கள் மற்றும் அனைவரும் சேர்ந்து ஈரோடு மாவட்டத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு வணிக மைய மாநாட்டை நாங்கள் நடத்துவோம். இது இங்கு வந்தவர்கள் அனைவருக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக அனைவரும் இந்த பிப்ரவரியில் நடக்கின்ற வணிக மைய மாநாட்டிற்கு அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வருகை தர வேண்டும் என்று உங்களுடைய அன்போடு ஈரோடு மாவட்டத்தின் சார்பாகவும் ஐயாவின் சார்பாகவும் எனது சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி நன்றி. அடுத்து.
வந்து திருமூர்த்தி மற்றும் பலர் வந்திருக்கோம். திருப்பூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர். அதை விட்டிங்கன்னா திருச்சி, மதுரை. ஸோ இதுதான் வியாபார ஹப்பு. இப்போ ஏன் நம்ம வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா காலத்தின் கட்டாயம். ஸோ காலத்தின் கட்டாயத்தில் நம்ம வியாபாரம் பண்ணியே ஆகணும். ஸோ உங்கள் டைமை யார் டிசைட் பண்ணுறான்னா, நீங்கள் வேலைக்கு போனால் வேலை செய்கிற முதலாளி டிசைட் பண்ணுவார். நீங்கள் வியாபாரம் பண்ணிங்கன்னா உங்கள் டைமை நீங்கள் டிசைட் பண்ணுவீங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வியாபாரம் வந்து இன்றைக்கி எம்எஸ்எம்இ அதிகமாக இருக்கிற ஸ்டேட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு. அதுலேயும் நம்ம பட்டியல் இனத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற மக்கள் நம்ம அதிக வியாபாரம் பண்ணுறோம். நம்ம முதல்ல வியாபாரம் பண்ணுறதே உணவுப் பொருள். உணவுப் பொருளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ நெல் நம்ம விற்றோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா அந்த நெல்லுக்கு இன்றைக்கி ஒரு 30 ரூபா இல்லை 40 ரூபா தான் விலை. அதே அந்த ஒரு கிலோ நெல்லை மதிப்பு கூட்டி அரிசியாக விற்றோம்னா அதோடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபா. அதே நெல்லை ஒரு தோசையாக விற்றோம்னா ஒரு தோசை 30 ரூபான்னு சொல்லி ஒரு 50 தோசை போட்டு பார்த்துருங்க, 150 ரூபா. சும்மா நம்ம வர்த்தகத்தில் இருக்கிறோம், ஆனால் வர்த்தகம் நம்ம பண்ண தெரியல அப்படின்னு இருக்கிறோம். வர்த்தகம்லாம் ஒன்றும் கிடையாது. தங்களையும் தங்கள் நிறுவனத்தையும் நிறுவனப்படுத்திக்கணும். அதுதான் நிறுவனப்படுத்தணும். நிறுவனப்படுத்தணும்னா ஒரு கரண்ட் அக்கௌண்ட்டு, ஒரு கம்பெனி பேர், இது மாதிரி இருந்தால் நீங்கள் நிறுவனப்படுத்திக்கலாம். ஸோ இதை நிறுவனப்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த நிறுவனத்தில் வரக்கூடிய கேஷாக இருக்கட்டும், கிரெடிட் பேமெண்ட்டாக இருக்கட்டும், நம்ம நடப்பு கணக்கில் வரவு வைக்கணும். இந்த நடப்பு கணக்கில் வரவு வச்சாதான் நம்ம வந்து வியாபாரங்கிறத உறுதிப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி அரசு, மத்திய மாநில அரசில் நம்ம ரிசர்வேஷனை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி மத்திய கவர்மெண்ட்டில் பப்ளிக் செக்டார் கம்பெனி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் இருக்குது, ரயில்வேஸ் இருக்குது. இந்த பப்ளிக் செக்டார் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா 4% ரிசர்வேஷன் இருக்குது. எம்எஸ்எம்இக்கு 25% ரிசர்வேஷன் இருக்குது. 3% பெண்களுக்கு ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ரிசர்வேஷனு. இப்போது ஒரு ஏர்போர்ட் இருக்குன்னா எம்எஸ்எம்இலேருந்து 25% வாங்கணும், 4% எஸ்சிஎஸ்டிலேருந்து வாங்கணும், 3% வந்து பெண்கள்கிட்ட இருந்து வாங்கணும், இந்த பெண்கள் உரிமையாளர்கிட்ட இருந்து வாங்கணும். ஸோ இதுதான் இந்த பாலிசி சொல்லுது. இந்த பாலிசி 2015லேருந்து மேண்டேட்டரி ஆயிடுச்சு. ஸோ இந்த பாலிசி ஐயா சொன்னாங்க, இஸ்ரோலுக்கு சப்ளை பண்ணுறாங்க. இப்போ அவங்கெல்லாம் அந்த பாலிசி படி தான் சப்ளை பண்ணுவாங்க. இந்த பாலிசி நமக்கு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அயல்நாட்டு வாழ் இந்த தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்கன்னா அவங்களோட ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்திக்கிட்டு நம்மளால் ஒரு பொருள் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை ஏற்றுமதி பண்ணலாம். ஏற்றுமதி பண்ணுறதுக்கு 32 கவுன்சில் இருக்குது, எம்எஸ்எம்இ கவுன்சில் இருக்குது, சாரி ரிஜிஸ்டர் கவுன்சில் இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் அக்ரிகல்ச்சர் பண்ணுங்கன்னா அப்பிடாவில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். நீங்கள் டெக்ஸ்டைல் பண்ணுறீங்க அப்படின்னா ஏஐபிசியில் பண்ணணும். இல்லை பவர்லூம் பண்ணுறீங்க அப்படின்னா பெடெக்சலில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இது மாதிரி ஆர்சிஎம்சியில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இன்ஜினியரிங் பண்ணுறாங்க அப்படின்னா இன்ஜினியரிங் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில்.
நம்மளோட உறவுகள் நிறைய இருக்காங்க, அது மூலமா தெரியும் நிறைய பேருக்கு அப்படின்னு சொல்லி தான் இணைச்சு விட்டாங்க. நான் உள்ள வரும்போது சத்தியமா என் மனசுல நினைச்சது எல்லா குரூப்புமா நம்ம எத்தனையோ நம்மளோட பசங்க வர்றாங்க அப்படின்னா அவங்க இன்டர்வியூ பண்ணும்போது நல்லா பண்ணலைனாலும் என்னால முடிஞ்ச அளவு உள்ள தள்ளி விட்டுருவேன். ஸோ நான் அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்கு 150 காலேஜ் மேல ஆன் கேம்பஸ் இன்டர்வியூ போயிட்டு இருக்கிறேன். இங்கே நம்மளோட பாலிடெக்னிக் மதுரையில் நான் போகாத காலேஜே கிடையாது. எல்லா ஆன் கேம்பஸும் நான் தான் போய் அட்டன் பண்ணியிருக்கேன். நான் இன்டர்வியூ பண்ணும்போது மேக்சிமம் அவங்களுக்கு தெரியாது நம்ம வந்து இன்டர்வியூ பண்ணா நல்லா பண்ணலையே இந்த இருக்கிற உடனே எடுத்து உள்ள அனுப்பிட்டாரு அப்படின்னா அவனோட பேக்கப் செக் பண்ணியிருப்பேன். அது அவனுக்கு தெரியாது. நான் வந்து என்னன்னா சரி நம்ம தம்பி அவன் அப்படித்தான் இருப்பான், போனதுக்கு அப்புறம் மாறிக்கிடுவான். நான் இன்னொன்னும் பண்ணுவேன். நான் அதாவது நம்ம சமூகம் இல்லைனாலும் உண்மையிலே அவங்க பேக்கப் செக் பண்ணும்போது படிச்சுக்கிட்டு இருக்கவங்க ரொம்ப வந்து கஷ்டப்படுறவங்களா இருந்தா, அதாவது வந்து அவங்க
ஒரு சின்ன ஒரு டெஸ்டிமோனி தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ 2 மினிட்ஸ் தான், not much more than that. Okay, என்னன்னா நான் வந்து பேக்ரவுண்ட்லாம் பிஇ கிடையாது, பிஇஓ டிப்ளமோ இன்ஜினியர்லாம் கிடையாது. சாதாரண.
சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த உறவுகள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். ஒவ்வொரு மாவட்ட தேவேந்திர குல வேளாளர் உறவுகளுக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள். அண்ணா, குறைவான நேரம் இருப்பதனால யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாங்கன்னா, நம்ம உதவிக்குழுவின் வளர்ச்சியை பத்தி கண்டிப்பா நீங்க பதிவு செய்யணும்னா மாவட்டம் வாரியா வந்துடலாங்கண்ணா. அப்ப வரும்போது யாராவது மாவட்டத்திலிருந்து யாராவது ஒருத்தங்க தங்களுடைய மொத்த பங்களிப்பையும் ஒருவர் பகிர்ந்து கொள்ளுமாறு பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்னா. இந்த மதுரை மாநகரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உறவுகளாய் இணைந்திடுவோம் நிகழ்ச்சியின் நமது உறவுகளுக்கு மதிய உணவு சமைத்துக் கொடுத்த திரு செஃப் டி அஜித் BA அண்ணா அவர்களின் மதுரை கேட்டரிங் சர்வீஸிற்கு நமது மதுரை மாநகரின் உறவுகளாய் இணைந்திடுவோம் குழுவின் சார்பாக.
என்னோட சொந்த ஊரு சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட்ல பதிகிறதுக்கு நான் 10th முடிச்சு 12th முடிச்சு போய் கியூல நின்றுருக்கேன். ஆனா இப்போ அங்க எம்ப்ளாய்மெண்ட்ல எனக்கு கால் பண்ணி கூப்பிடுவாரு, சார் அவைலபிள் இருக்கிறீங்களா, ஸோ ஏதாவது ஒன்று மீட் பண்ணலாமா அப்படின்னு கூப்பிடுவாரு. ஸோ அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா முடிஞ்ச அளவுக்கு படிங்க, அதை நோக்கி முன்னேறுங்க, அவ்வளோதான் என்னோட வேண்டுகோள். இன்னொன்று ஒரு சின்ன ஒரே நிமிஷம், இந்த உறவுல நான் இணைஞ்சது ஒரு 10 நாள் தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அதை ஏன் மெனக்கெட்டு சொல்றேன்னா, நிறைய குரூப்புகள் நம்ம குரூப்பை பார்க்கும்போது டக்குன்னு ஆர்வமா இணைவோம், அது எல்லாரும் பண்றது. பேசி நீங்க எந்த ஊரு? நான் பரமக்குல இருந்து பேசுறேன், நான் ராம்நாட்ல இருந்து பேசுறேன், நான் திருநெல்வேலியில இருந்து இந்த பொறுப்புல இருந்து பேசுறேன், நீங்க உண்மையிலே தேவேந்திர குல வேளாளரா, எந்த ஊரு, இப்படிலாம் கேட்கும் போது பரவாயில்ல இவ்வளவு தூரத்துக்கு இப்படி பண்றாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதுலதான் இன்னைக்கு நான் மெனக்கெட்டு லீவு போட்டு தான் வந்திருக்கேன். எனக்கு ஜாயினிங் இருக்கு. சரி, இருந்தாலும்.